கல்லாக்கிக் கொண்டு கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அனுப்பப் போகிறேன். இவரின் குருகுலத்திற்கு கல்வி பயில போகிறீர்கள். போதிலிருந்து நீங்கள் ராஜகுமாரர்கள் அல்ல, கல்வி கற்கும் சீடர்கள் தான். குருகுலத்தில் இருக்கும் எல்லோரும் உங்களை நடத்துவார்கள். இருக்கும் வரையில் தரையில்தான் உறங்க விடாமல் ஒருவேளை உணவு மட்டும் வரும். அங்கு இருக்கும் இடத்திலும் பயிலுவதோடு குருவின் சேவையையும் பணிப்போடு செய்ய வேண்டும். பல்லான் ராமா, இவைகளை கவனித்துக்கொள்.
ஆகட்டும். தம்பிகள் மூவரையும் இப்போல் கவனித்துக் கொள்கிறேன்.
எல்லா கலைகளில் சிறக்க வேண்டும்.
ரகுகுலத்தின் சேவையில் பெருக வேண்டும்.
வளமுடன் இருக்க வேண்டும்.